இப்போ வந்து இவங்க பார்த்தீங்கன்னா பம்பை கட்டை வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. மேல் பம்பை, கீழ் பம்பை. அந்த பம்பை பார்த்தீங்கன்னா உடுக்க மாடலில் இருக்கும். கீழ் பம்பை, மேல் பம்பை மரத்துலேயே ஆர்டர் பண்ணியிருக்காங்க.
சரி
அது ரெண்டுமே வந்து மூட்டு போட்டு உங்களுக்கு தரணும்.
சரி.
மூட்டு போட்டு ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு டெலிவரி பண்ணணும். அப்போ அந்த வீடியோ காமிக்கணும் உங்களுக்கு. காஞ்சிபுரம் மாவட்டம்னா ஒரு சொன்னீங்க.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் பெருநகர்.
அட உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பெருநகர்
உங்கள் பேர் சொல்லுங்கள் அப்படியே.
என் ராமு.
ராமு.
பத்தொம்பது ராமன் ஊர் பேர் சொல்லலாம்.
வடாலபுரம் புதூர் சொல்லிக்கிறேன்.
ம் சரி. இப்போ உங்க பார்த்தீங்கன்னாக்கா அந்த பம்பை ஆர்டர் பண்ணியிருக்காங்க. பம்பை, உடுக்கை, மேல் பம்பை, கீழ் பம்பை, உடுக்கை ஆர்டர் பண்ணியிருக்காங்க.
ஆ
மேல் பம்பை பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் பம்பை வரும். அது ஏன்னா நிறைய பேர் வந்து பித்தளையில் போடுவாங்க. இப்போ இவங்க வந்து மரத்தில் கேட்டிருக்காங்க. கீழ் பம்பை பார்த்தீங்கன்னா அந்த உடுக்கை மாடலில் வரும்.
ரைட்.
அதுமாரி மாடலில் இப்போ கேட்டிருக்காங்க. இப்போ உங்களுக்கு வந்து தயார் பண்ணி கொடுக்கணும். இப்போ வந்து உங்கள் ஆர்டர் பண்ணிவிட்டு கிளம்புறாங்க. ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன் உங்களுக்கு. உங்கள் பேர் உங்கள் பேர் சொல்லுங்கள் அப்படியே.
நன்றிங்க. ஆறுமுகம்,
உங்கள் பேர்?
ராமன்.
காஞ்சிபுரத்தில் என்ன ஊர் சொன்னீங்க?
பெருநகர்.
பெருநகர். அங்கேருந்து வந்திருக்காங்க. ஆர்டர் பண்ணு ஆர்டர் வாங்கியாச்சு. இப்போ ஒரு வாரம் கழிச்சு அந்த ரெடி பண்ணிவிட்டு அவங்களுக்கு வீடியோ போட்டோ போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் உங்களுக்கு. உடுக்கை, ரிங்கு, பம்பை அனைத்து ரெடி ரெடியாகிவிட்டது. உடுக்கை, பம்பை அனைத்து ரெடி.
ஆறுமுகம் அவர்கள் காஞ்சிபுரம். அவங்க வந்து இந்த பம்பை, உடுக்கை, ரிங்கு, இது வந்து திம்மை, திம்மன்னு சொல்லுவாங்க. இதை சேலத்து ஆத்தூர் லைனில் அடிக்கிற திம்மன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் வந்து பம்பை பம்பைன்னு சொல்லுவோம் நம்ம. இப்போ இந்த கட்டையை வந்து ஆர்டர் பண்ணாங்க. ஆர்டர் பண்ணி இப்போ வாங்கிட்டு போகிறாங்க. இவங்க தான் ஆறுமுகம். அப்படியே சொல்லுங்கள், எப்படிங்க இருக்க ரெடி பண்ணுதா?
பொருள் நல்லா தாங்க இருக்கு. பொருள் மூணுமே நல்லா இருக்குது.
ம் சரி. இப் இப்போ மூணு பொருள் ஆர்டர் போடுறாங்க, இப்போ வாங்கிட்டு போகிறாங்க.
சரி.
இதாக இருங்க, இது வந்து மேல் பம்பை, உடுக்கை, ரெண்டு ரிங்கு பாரு. இது வந்து திம்மம், திம்மம் என்ற பம்பை. இது வந்து சேலம், ஆத்தூர், கோயம்புத்தூர் லைனில் வாசிக்கிறது. பையா எடுத்துகிட்டு போய்ட்டு வாசிக்கிறதுக்காக ரெடி பண்ணாங்க. ரெடி பண்ணி வாங்கிட்டு போகிறாங்க. உடுக்க பாருங்கள், ரெண்டு ரிங்கு, இது மேல் பம்பை, அது திம்மம். ம் ஓகே.